Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்க மாம்பழச்சாலையில் நிற்கிறோம். மாம்பழச்சாலையில் ஒரு அப்பார்ட்மெண்ட் வீடு வந்து லீஸுக்கு வருது. லீஸ் அமௌண்ட்டு எல்லாத்தையுமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இது வந்து ஒரு ஆயிரம் சதுரடி குறையாது. நல்ல பெரிய வீடு இது. செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. டபுள் பெட்ரூம் கொண்டது. ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூமு. ஒன்று அட்டாச் பாத் இருக்கும், ஒன்று காமன் பாத் பாத்ரூம் இருக்கும். இது வந்து பூஜை அறை. இப்போ நம்ம பெட்ரூம்குள்ளே போகிறோம். இது காமன் பாத்ரூம் லெஃப்ட் சைடில் இருக்குது. கபோர்டு ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து பழைய அப்பார்ட்மெண்ட்டு தான். இப்போ தற்சமயம் குடியிருந்துட்டுருக்காங்க. இது தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. நல்ல மாஸ்டர் பெட்ரூம், நல்லா பெருசாக இருக்கும். இதுக்கு அட்டாச் பாத் கிடையாது. இது ஒரு பெட்ரூமு. இது அட்டாச் பாத்தோடு இருக்குது. இது வெஸ்டர்ன் போட்டிருக்காங்க. எல்லா வசதிகளுமே இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு அடி தூரத்தில் இருக்குது இந்த அப்பார்ட்மெண்ட்டு. ஸ்ரீரங்கத்தில் உள்ளவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா வசதிகளுமே இருக்குது இதில். அது வெஸ்டர்ன் டாய்லெட். இது இங்கே மேலே பரணியில் மெ மெட்டீரியல் அங்கே ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது காமன் பாத்ரூம். இது காமன் பாத்ரூம். அது இண்டியன் கிளாசெட் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம கிச்சன் ஏரியாவுக்கு போகிறோம். நல்ல வென்டிலேஷன் இருக்குது. ஸோ ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ஒத்திக்கு இதை நம்ம எடுத்துட முடியும். இப்போ நம்ம பால்கனி வரோம். நல்ல காற்று வசதி இருக்கும். விருப்பம் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு அடி தூரத்தில் இருக்கும். எல்லாத்துக்குமே வசதிகள் இங்கே இருக்குது. எல்லா வசதிகளுமே பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும் எல்லாமே. கம்மியான அமௌண்ட்டு. அமௌண்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். Thank you for வாட்சிங் trichy property.